சிவமுருகன்.
Hello hello hello.
மொத்தம் 4 செட்டு.
போடுமே போடுமே போட்டும் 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 போட்டும். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு கொஞ்சம் போய் போங்க. கல்லாத்து முனியசாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தியாய் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 21 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் கொஞ்சம் வையப்பனே. முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 11 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பந்தய பிதாமகன் மயில் நினைவாக மஞ்சுக்குத்து கோனார் கணேசமூர்த்தி மேல்மாந்தாய் சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி நந்தகுமார் மீன்புள்ளி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பந்தய பிதாமகன் மயில் நினைவாக மஞ்சுக்குத்து கோனார் மேல்மாந்தை கணேசமூர்த்தி முஜிப் பிரணவ் மாமுனை நார்புரா.
ஹலோ, பெரியசாமிபுரம் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. சின்ன குழந்தைகள் மற்றும் பார்வையாளர்கள், இந்த ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம ஊர் பக்கத்துல நம்ம ஊர் இப்பதான் வந்து இந்த மாட்டு வண்டி பந்தயம் நடைபெறுது. கொஞ்சம் ஓரமா சின்ன குழந்தைகளை கொஞ்சம் பக்குவமா வச்சுக்கோங்க. ஓரமா ஒதுக்கிக்குவாங்க, ஒதுங்கி நின்னுக்குவாங்க. கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நின்னுக்குவாங்க. ரொம்ப நாளைக்கு ஆகி போயிடுச்சு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்று கொஞ்ச நேரத்துல இருந்து இந்த பக்கம் போகும்போது ஒரு சின்ன ஒரு இது நடந்ததுனால இந்த பக்கம் நடக்கல, இப்ப நடக்கிறோம். ஏன்னா அதனால கொஞ்சம் ஓரமா இருந்து இந்த பந்தயத்தை கண்டு வருகிறோம். அனைத்து பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவரையும் சின்ன குழந்தைகளை கொஞ்சம் பக்குவமா வச்சுக்கோங்க, கொஞ்சம் பக்குவமா வச்சுக்கோங்க.
ஜெகவீரம் செல்வமா டி கருதல் குளம் சூரப்படா கடுமையான போராட்டம். முதல் இடங்கள் போட்டோம் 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 போட்டோம். ஏ பேர போய் ஓட மாட்டீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு குத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தாய் மஞ்சு குத்து கோண நினைவாக பந்தய பிதாமகன் மயில் நினைவாக மஞ்சு குத்து கோண நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தாய் சூரிய பிரகாஷ் கம்மத்துப்பட்டி நந்தகுமார் மீன்புள்ளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல் குளம் சூரப்பார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு. மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு மாநில தலைவர் எம் கண்ணன் வேளங்குளா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வா. கருதல் குளம் சூரப்பனா செல்லச்சாமியா ஜக்கம்மாள்புரம் செல்வமா மருகால்குறிச்சி கந்தையாவா?
ஆ ஆ இறக்கிறாத,
கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து
இறக்காதனே.
அவங்கள பார்த்தா நம்மளும் பிறகுல போகிறோம்.
கொண்டிருப்பது பந்தய விழாமகன் மயில் நிறைவாக மஞ்சு குத்து கோனார் கணேசமூர்த்தி மேல்மாந்தை சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி நந்தகுமார் மீன்துள்ளி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல் குளம் சூரப்பார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கரையடி கருப்பன் சுப்பம்மாள் மருகால் குறிச்சி சந்தியாசிவாணி நயினார்புரம். நயினார்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கந்தையா. மதுரையான சிங்கிலி வெட்டி முருகனா கந்தையாவா செல்வமா டி கருதல் குளம் சூரப்பனா வீரனைப்பட்டி சமுத்திர கனியா முருகேசனா வல்லநாடு முருகனா முருகேசனா தீபல்ல பெரியா. கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு 11 துண்டு காலைக்காய் காலை நேர புலியினை கண்ணுக்கு இனிமையான காட்டினா 11 துண்டு காலைகளும் ஒண்ணுக்கு நாப்புல வருதுல வருதுனா முதலாவது வந்து கொண்டிருப்பது அப்படியே போட்டோம் வண்டி அப்படியே போட்டோம். அருமையான டிரைவிங் வேகத்துல அட்வான்ஸ் பண்ணிக்க. இழுத்துருனே இழுத்துருனே மாடு வருது இழுத்துக்க இழுத்துக்க. நீ வாங்க டம்மு டம்மு இழுத்து பாத்துக்குவோம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு செல்வமா சூரப்படா, செல்வமா சூரப்படா. யாரும் அடுக்கக்கூடாது, யாரும் அடுக்கக்கூடாது. ஏறிக்க இங்க இருக்க இங்க இருக்க போய் இருக்க. கடுமையான போட்டு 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 போட்டா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளா. மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, சின்ன மாங்குளம் அழகு முதலாவதாக ஓட்டு வருகின்ற சாரதி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பந்தய பிதாமகன் மயில் நேபாக மஞ்சு குத்து கோனார் கணேசமூர்த்தி மேல்மாந்தை மேல்மாந்தை நந்தகுமார் மீன்துள்ளி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல் குளம் சூரப்பான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கரையடி கருப்பன் சுத்தமால் மருகால் குறிச்சி சந்தியாசுபாணி நயினார்புரம் நயினார்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கந்தையா.
ஒதுக்கியோ முத மாட்டை விட்டுரு.
ஒதுக்கிற இடம் இல்லை,
ஆ
கடுமையான போராட்டம். செல்லச்சாமியா சூரப்பனா கந்தையாபா,
அப்படிதானே?
ஆ
செல்லச்சாமியா சூரப்பனா கந்தையாபா. கடுமையான போராட்டம்.
அப்படியே பாட்டுக்க ஓட்டிக்கோ ரோட்ல இருந்து.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வீரர்கள் நினைவாக கருப்பசாமி மேலமருது தேவனுக்கே மகிமை செல்லப்பாக்கியம் கஸ்தூரி நயினார்புரம்.
ஆ அடி பவராக இருக்குண்ணே, சரியானது.
இது
முன்னாடி போகிறதான்.
அவங்க ஊரில் அப்படிதான்.
ஆ.
ரைட்டு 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 பெரியசாமிபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கல்லாத்து முனியசாமி துணை பெரியசாமிபுரம். பெரியசாமிபுரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் வழக்கு மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவது மூன்றாவது நான்காவது நிலையை பிடிப்பதற்கு கருதக்குளம் சூரப்பனா, மறுகால் குறிச்சி கந்தையாவா, மதுரான சிங்கிலிவெட்டி முருகனா, வல்லநாடு முருகனா, எதிரைப்பட்டி சமுத்திர கனியா. இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு 5 சொட்டு கலைகள் கடுமையான போராட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பந்தய சுதாமகான் மகிழ் நினைவாக மஞ்சு போனார் கணேசமூர்த்தி மேல்மாந்தாய். சூரிய பிரகாஷ் சம்பத்துப்பட்டு மீன்தூவி நந்தகுமார் இணைந்து இரண்டாவதாக ஒரு வீடு முன்னாடி வந்துறேன். அண்ணா ஒரு வீடியோ முன்னாடி வந்துருங்க. ரைட்டு ரைட்டு ரைட்டு, அது ஒண்ணு பஞ்சத்துல. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரவோடு கருப்பன் சுப்பம்மாள் மறுகால் குறிப்பு சந்தியாசிவாணி நயனார்புரம். பக்கவாடி வந்து கொண்டிருப்பது கருமசாமி விஜய் மேலம் மருது மேலம் மருது தேவருக்கே மகிமை செல்லப்பாச்சியன் பச்சேரி தளவாய்புரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கல்லாத்து முனியசாமி துணை பெரியசாமிபுரா.
ம். ஆ.
ஓட்டி வருகின்ற சாரதி மதையாடு சிங்கிள்பட்டி முருகன். மதையாடு சிங்கிள்பட்டி முருகனா. ஆறாவதாக பக்கவாடி வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரா. ஏழாவது எட்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு வந்துவிடே கொஞ்சம் வந்துவிடே. ஏழாவது எட்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு வெயில்முத்து சாசா துணை செல்வி மகாபெட்ட ரெட்டிய பட்டியா, மேல மருதூரா, மேல மாந்தையா. கடுமையான போராட்டம். பெரியசாமி புறமா, பெரியசாமி புறமா, மருகால் குறிச்சி நயினார் புறமா, கந்தையாவா, கருதல் குளம் சூரப்படா, எதிரைப்பட்டி சமுத்திர கனியா. இரண்டாவது இடத்துக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியல. சூரப்படா கந்தையாவா, சூரப்படா கந்தையாவா. மீண்டும் இரண்டாவதாக முதலாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வெள்ளங்குளம். மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் வழக்கு, சின்ன மாங்குளம் வழக்கு ஓட்டி வருகின்ற பாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி சிங். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மறுகால் குறிச்சி கந்தையாவா, டி கருதல் குளம் சூரப்படா, சக்கமால்புரம் செல்லசாமியா, மதுரையான சிங்கிலிவெட்டி முருகனா, வல்லநாடு முருகனா, எதிரைப்பட்டி சமுத்திர கனியா. முருகேசா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு மாநில தலைவர் எம் கண்ணன் வேளங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதிக்கு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பந்தய புறாமகன் பையன் நினைவாக மஞ்சள் போனார் கணேசமூர்த்தி மேல்மாந்தா. சூரிய பிரகாஷ் சம்பத்துப்பட்டி நந்தகுமார் மீன்தொழில் இரண்டாவதாக.
கொஞ்சம் மெதுவாயினே.
யாரும் அனுப்பாதீங்க. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருவேடு கருப்பு சுத்தமால் மருகால் குறிப்பு சந்தியாசுவாடி நயனார்புரம். பக்கவாடி வந்து கொண்டிருப்பது
பச்சைக்குடியா? ஆ
மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் வழங்கும் சின்ன மாங்குளம்.
கொஞ்சம் மெதுவா. ஆ
ஆமா.
ஆ ஓட்டிக்கோ, முன்ன ஓட்டிக்கோ. வண்டி திருப்பியா? ஏ கடற முடியாதுண்ணே, வண்டி இப்படியே திருப்பிடுனே, செட்டிலே போயிடுவோம். சாமி வணக்கம் சாமி. அண்ணே வாணே.
அப்படி போயிருங்கப்பா. ஏய் வண்டி மொத்தமா வருது.
அண்ணே போயிருமா? இதுல இதான் மொத்தமாக வராங்க, ஏற முடியாது. வாணே வாணே. புழுதி புழுதி காடுண்ணே, ஏற முடியாது.
வழி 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 பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். நான் இந்த ஊர் இருக்குல்ல, ரெண்டு கட்டாப்பு இருக்கு, நான் பாத்துக்கிறேன்.
ஓட்டிக்கோ. பாத்தியா புழுதி காடா பறக்க விட்றாங்க.
வாடா, போகும்போது அக்கா அக்கா பிரிச்சிருந்தோம்.
ஆமாம் ஆமாம், இதுல மாட்டிக்கிச்சு இதுல.
இழுத்துறியா சைட்ல?
மாட்டிக்கிறோம். செல்வத்தை விட்டுட்டாங்க வேணாம். இதான் செட்டு. செல்வம் முன்னாடி இதான் செட்டு.
ஆ ஆ சரி சரி.
ஒன்றரை சேர்த்துட்டாருன்னா நம்ம பிரிக்கலாம்.
மாடு பிந்திக்கிட்டே வருது.
நான் செல்வம் மட்டும் தனியாக மைக் பண்ணி முன்னாடி விட்டேன்.
இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
அந்த மாடு ஏறி எடுக்குவா.
ஏடி ஏடி ஏடி.
நந்தகுமார் மேற்கொள்கிற காவலாக சமுத்திர கனியா சூரப்பனா, சமுத்திர கனியா சூரப்பனா, மதையாடு திங்கள்வட்டி முருகனா, வல்லநாடு முருகனா, மருகல்குறிச்சி கந்தையாவா, ஜக்கம்மாள்புரம் செல்லம் சாமியா. கடுமையான போராட்டம். 6 கோடி காலைகள் இரண்டாவது மூன்றாவது பரிசுகளை பெறுவதற்கு 6 கோடி காலைகள் 6 காலைகள். மைக்கு வண்டிக்கு முன்ன போற மாதிரிதானே முகம் மாடு. மாநில தலைவர்
மண்ணா மட்டும் இல்லைன்னா இழுத்துடலாம் ஒரு இழுப்பு.
வேலங்குளம் வேலங்குளம் மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அல்லது சின்ன மாங்குளம் அல்லது.
ஆ ஆ
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு விரும்பிய போக்குதா
கொஞ்சம் வர சேர்த்துட்டாங்க.
அண்ணே பார்த்து.
பண்டிகை பிதாமகன் மேல்மயில் நினைவாக துரைசாமிபுரம். ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி மேலப்பருடா தேவதிக்கே மட்டுமே கொல்லப்பாக்கியம் தட்டூர் தலமார்புரா.
அதுதான் சொன்ன போயிடுவோம் போயிடுவோம்.
ஏ மொத மாடு அங்கே தானே போகுது.
எட்டாவதாக வந்து கொண்டிருப்பது சந்தியாசுவாமி நயினார்புரம் மருதாள்
அது நிப்பாட்டினா அங்கேயே நிப்பாட்டி இருக்கணும், கொடிக்கு வந்துடக்கூடாது.
ஒன்பதாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வி மகாபுரம் செட்டிய பந்து, செல்வி மகாபுரம் செட்டிய பந்தியா. கடுமையான போராட்டம். டி கருதக்குளம் சூரப்பனா, டி கருதக்குளம் சூரப்பனா, எதிரே பற்றி சமுத்திர கனியா, மதுராடு சிங்கிள் முருகனா, வல்லநாடு கடுமையான போராட்டம். மேல் மாத்திரையா
இதெல்லாம் விட்டாச்சுன்னா அலுப்பெல்லாம் போயிடும்.
கடுமையான போராட்டம். மேல் மாத்தையா வெற்றி வசியா.
சமுத்திர கடியா சூரப்படா சிக்கல் வச்சு முருகனா வல்லநாடு வந்து முருகனா. மைக்கு முன்ன போற மாடுதானே முதல் மாடு. மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளா. மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளா.
ஓடிக்க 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 ஓடிக்க.
மதுரை மாவட்டம்
மாட்டிக்கிறோம். மாடு குறுக்க ஏறும் பாரு,
மாப்பிள மலக்குளா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால் ஒரு மைக்குக்கு முன்ன
மாட்டிக்கிறோம் அவனை. அந்த ஊருக்குள்ள போய் பிரிச்சு விடு.
சூரியபிரகாஷ் கம்மத்துப்பட்டி, சூரியபிரகாஷ் கம்மத்துப்பட்டி நந்தகுமார் மின்துளி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கல்லாத்து முனேசாமி சுரேசாமி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ராக சுரேஷ்குமார் ஐயங்கார் தூத்துக்குடி சுரசாமிகிறார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது
பின்னாடி ஒரு மாடு கிடையாது, பின்னாடி மாடு கிடையாது, எல்லாம் எல்லாம் போகுது.
இரண்டாவது பெறுவதற்கு 7 தமிழகத்தின் தலை சிறந்த
இது அது கூட பரவாயில்லைங்களா.
இரண்டாவதாக மேல் மாந்தையா செம்மா பட்டா பெரியசாமி புறமா அந்த மாமுண்டைனார் புறமா மேல மருவூரா ரெட்டிய பத்தியா மேல் மாந்தையா
வண்டி போயிட்டேன்.
ம் ஓடிக்க ஓடிக்க.
பெரியசாமி புறமா.
ஓட்டிக்க எங்கடா போய் உள்ளே விளக்கெழுத்தியா?
சாயில் ஓடிக்கிங்க, யாரா இருந்தாலும் சாயில் ஓடிக்க, மாத்தி மாத்தி அடத்துறாது, யாராவது ஓடிக்க. ஆமா, மாடு மரத்து பண்றா ஒண்ணு மாட்டு மட்டும் திறந்துக்கு மட்டும்தான் இருக்கு, யார் யாரும் மறந்துடக்கூடாது. மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே மாட்டா.
மாடு எல்லாமே பவரா இருக்கு, அடிச்சு போக முடியல.
மாநில தலைவர் மாநில தலைவர்
தூரம் இப்போ மறிச்சதுனால போக முடியல யாருக்கும். அச்சக்கா பிரிஞ்சிடும். ஒரு வண்டி அடிச்சுன்னா பிரிஞ்சிடும்.
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்பால்புரம் செல்வம். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் தூரத்துல தனியா போய் போயாக்குல. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு குத்து போனார். வந்தே பிதாமகன் மகிழ் நிறைவாக மஞ்சு குத்து போனார். கணேசமூர்த்தி மேல்மாட்டார். சூரியபிரகாஷ் கம்பத்துப்பட்டி நந்தகுமார்
லேசா இப்படி சைடு வச்சு ஓட்டு.
அதான் சைடு வரல.
மீன்துள்ளி மீன்துள்ளி. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கர்த்தல் உள்ளம் சூரப்பார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கல்லாத்து முனேசாமி துணை பெரியசாமி புறார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது செம்மாப்பட்டி
லேசாக மிஞ்சிடலான்னு பார்த்தோம்.
இப்படி ரோடு இருக்குன்னு யாருக்குமே தெரியல.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி மேல பருவார்.
ஓ வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை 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 இல்லை
மண்ணா இருக்கு, வெட்டிட்டுனா உளுந்துடக்கூடாது. உள்ள இல்லை,
ஐயங்கார்
இதே எடுத்துட்டு போவோம். சேஃப்டி முக்கியம் பார்த்து. அடுத்த செட்டு நின்றுக்கிட வேண்டியதான்.
இல்லை. அந்த வளைவுல கீழே இறக்குண்ணே, இழுத்துருண்ணே.
போராட்டம்.
மண்ணுடா,
இல்லைண்ணே
மாதுளா பெரியசாமி புறமா செம்மா பட்டா
அவங்களும் அந்த இடத்துல கொடுப்பாங்க.
நேராக கொடுத்துரு.
குடியா மாட்டை இறந்து மாட்டோம் குடியா.
தனியா கருப்பசாமி
ஏற்ற மாட்ட குடியா, இழுத்துருண்ணே. போயிருக்கலாண்ணே. வேறு பொட்டல்ண்ணே.
ஒற்றல் தான், அவங்க குறுக்க வந்து விழுந்துறாங்க. நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
மைக்கு முன்ன போற மாதிரி
நல்ல ஓட்டு, நல்ல ஓட்டு.
செல்லசாமியா
இதுதான் நிறைய ஓட்டு பழக்கம் நல்லது.
வறுத்து கட்டிடுவாங்க.
இதுக்கு தான் செல்வம் உத்தரவு கொடுத்து அடிக்கிட்டான். அப்பதான் தான் ஒருத்தர் போய் போகணும்.
ம்.
அவுத்தாச்சா?
சைடு வை, சைடு வை, போகலானே.
போகலண்ணா, போயிருக்க மாட்டானா? அது எங்களுக்கு இப்போ தானே தெரியுது.
ஓட்டிக்க ஓட்டிக்க, இங்கே பாரு, கேப்பாக இருக்காரு.
போயிட்டாங்க போயிட்டாங்க. ஏத்து. ஆ வை வை வை. அண்ணாச்சி கொஞ்சம் பின்னாடி வாங்க. பாரு, ஆமா, இப்படிதான் நம்மளும் நிற்கணும். இல்லை,
ஆ ஆ
ஆறு அங்கே கண்ணுக்குட்டி சாதிச்சாங்க பாரு. ஏலே, மயில்களை பாரு, மயில்களை சாதிச்சாங்க பாரு.
ஆ.
ஐயா ஓட்டி வேஸ்ட்டு அப்புறமா ஏய்யோ. இல்லை, யார் யார் வந்தா?